எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று. இந்த காலை வேளையில் உன்னோடு போராடுகிற உனக்குருமை வழக்குகளையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும், ஒருவேளை உன் ஊழியத்தில், குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில், தனிப்பட்ட உன்னை அழிக்கும்படியாய் யார் உன்னை தொட்டாலும், வேதம் சொல்லுது, உன்னை யார் தொட்டாலும் அது என் கண்மணியை தொடுவது போல இருக்கிறது சொல்லியிருக்கிறார். அந்த ஆண்டவரை நம்பு, ஆண்டவரை நோக்கி பார், ஆண்டவரை விசுவாசி. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்க நம்பி அவரிடத்தில் உன்னுடைய கண்ணீரை வேதை சொல்லு. கர்த்தர் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற வல்லமுள்ள தேவனாய் இருந்து உனக்கு நம்ம எல்லா எடுத்து போட வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.